பிரியமானவர்களே, வாழ்வில் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக நமது வாழ்வு இருக்காது. மாற்றங்கள் அவ்வப்போது உண்டாகும் என்று நாம் பார்க்கிறோம். நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழைய எண்ணம், பழைய செய்கை, பழைய சிந்தை மாறி புதுப்பிக்கப்படுகின்றது. நாம் புதியவர்களாக மாறுகின்றோம் என்று நாம் காண்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் 26ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவரென்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நேலியு என்னும் நூற்றுக்கு அதிபதி உம்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படி பரிசுத்த தூதனாலே தேவ எத்தனமாய் கட்டளை பெற்றார் என்றார்கள். அப்பொழுது பேதுரு அவர்களை உள்ளே அழைத்து அவர்களுக்கு உபசாரம் செய்து மறுநாளிலே அவர்களுடனே கூட புறப்பட்டான். யோப்பா பட்டணத்தாராகிய சகோதரரில் சிலரும் அவனுடனே கூட போனார்கள். மறுநாளிலே செசரியா பட்டணத்தில் பிரவேசித்தார்கள். கொர்நேலியு தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான். பேதுரு உள்ளே பிரவேசிக்கிற பொழுது கொர்நேலியு அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். பேதுரு அவனை தூக்கி எடுத்து, எழுந்திரும், நானும் ஒரு மனுஷன்தான் என்றான். இந்த பகுதிக்கு நாம் புதுப்பிக்கப்பட்ட எண்ணங்கள் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 22 நம்ம பார்க்கும் பொழுது, பேதுரு இறங்கி அந்த மக்களை சந்தித்ததும் அவர்கள் யார் என்றும் கொர்நேலியுவை பற்றியும் அங்கு நற்சாட்சி கொடுக்கின்றதை நாம் காண்கின்றோம். ஆகவே எதற்காக வந்தார்கள் என்பதையும் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒருவேளை நாம் நம்மை யோசித்து பார்ப்போம் என்றால், நம்முடன் இருப்பவர்கள், நம்முடன் வாழ்பவர்கள், நம்முடன் வேலை செய்பவர்கள் நம்மை பற்றி என்ன சாட்சி சொல்லுவார்கள் என்று நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வசனம் 23 நாம் பார்க்கும் பொழுது பேதுருவின் உபசரிப்பை பார்க்கிறோம். ஆண்டவரால் அருளப்பட்ட அந்த மாற்றம், எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த மாற்றத்தினால் பேதுரு ஏற்றுக்கொள்ளப்படாதவர்களையும் வீட்டுக்குள் அழைத்து உபசரிக்கின்றார். முதலாவது இந்த தரிசனத்துக்கு முன்னதாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது அவர்களை ஏற்றுக்கொண்டு வீட்டிற்குள்ளே அழைத்து உபசரிக்கின்றார். எவ்வளோ ஒரு புதுமையான ஒரு எண்ணம், இயல்பு என்று பார்க்க முடிகிறது. வசனம் 24 பேதுரு கர்த்தரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர்களுடன் செசரியா பட்டணத்திற்கு போனார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த நூற்றாண்டிலும் கூட அநேக பிரிவினைகள், பாகுபாடுகள், வேறுபாடுகள், ஏற்ற தாழ்வைகளை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரின் பிள்ளைகளாக இருப்போம் என்றால் இவைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விட்டுவிட வேண்டும்.
வசனம் 25இல் பேதுருவின் வருகைக்காகவும் அவனுடைய பிரசங்கத்தை கேட்கவும் கொர்நேலியும் தன்னுடன் உள்ள அனைவரையும் வரவழைத்து ஆர்வத்துடன் காத்திருந்தனர். இவற்றை பார்க்கும்போது யூதருக்கும் யூதர் அல்லாதோருக்கும் நடுவில் பிரிவினையாக இருந்த ஒரு பெரிய நடுச்சுவர் தகர்த்து எறியப்பட்டது என்று நாம் காண்கின்றோம். கொர்நேலியுவின் அன்பையும் மரியாதையையும் காண்கின்றோம். பிரியமானவர்களே, நாமும் நம் வாழ்வில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள், பிரிவினைகள், வேறுபாடுகளை மாற்றி என்னை புதிய சிருஷ்டியாக்கும் என்று நாம் கேட்போம். ஜெபம். ஆண்டவரே, என் வாழ்விலும் ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி மாற்றத்தை உண்டாக்கும் பிதாவே, ஆமேன்.